Madha தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்தியராகிய நாம் என்ற இந்த தொடர் வழியாக உங்களை மீண்டும் உரையாடுவதில், உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதி பேராணைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆழ்கொணர்விக்கும் நீதி பேராணையை பற்றி பார்த்தோம். செயல் முறைக்காக நெறிமுறை உணர்த்தும் நீதி பேராணையை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது செயலுறுத்தும் நீதி பேராணை. அந்த பேர் ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மேண்டமஸ் என்கிற அந்த வார்த்தையிலேயே அந்த அழகான ஆங்கில வார்த்தை அடங்கியிருக்கிறது, மேண்டேட் என்கிற அந்த வார்த்தை. அது செயல் உறுத்துவதற்காக நீதி பேராணையை உயர் நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றம் வெளியிடுகிறது. அது என்ன அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு அரசு தன்னுடைய குடிமக்களுக்கு சில கடமைகளை செய்வதற்கு அதற்கு சட்டம் வழிவகை செய்திருக்கிறது. அரசினுடைய நிறுவனங்கள் சில விஷயங்களை செய்வதற்கு, குடிமக்களுக்கு செய்வதற்கு சட்டப்படி அதற்கான கடமை இருக்கிறது. குறிப்பாக நகராட்சி, மாநகராட்சி, பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள், இவையெல்லாம் சாதாரண மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்புகள், சட்டப்படி உருவாக்கப்பட்ட அமைப்புகள். இங்க நாம் பல நேரங்களில் அவர்கள் சட்டப்படி செய்ய வேண்டிய தங்களுடைய கடமைகளிலிருந்து தவறிவிட்டால், எனக்கு இதை செய்ய இவர்கள் தவறிவிட்டார்கள், எனவே அதை செயல் உறுத்தும்படி, செயல்பட செய்யும்படி உயர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுக்க முடியும். பிரிவு இருநூற்றி இருபத்தி ஆறின் கீழ் உயர் நீதிமன்றத்தில் நாம் வழக்கு தொடுக்க முடியும். அதில் உண்மை இருப்பதாக அறிந்தால் அதில் மூணு விஷயத்தை கோர்ட்டு பார்க்கும். ஒன்று, நம்ம ஜெனியூனா கன்சர்னோட போயிருக்கோமா, உண்மையாகவே நமக்கு வந்து அந்த ஜெனியூன் கன்சர்ன் இருக்கா, இல்லை சும்மா குறை சொல்றதுக்காகவோ அதுக்காக போறோமா. ரெண்டாவதாக, சட்டப்படி அந்த உரிமை நமக்கு இருக்க வேண்டும். சட்டப்படி அந்த உரிமை நமக்கு இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம அதை கிளைம் பண்ண முடியும். என்னுடைய ரைட் வயலேட்டட் அப்படின்னு நம்ம கேட்க முடியும். மூன்றாவதாக, சட்டப்படி அதை செய்வதற்குரிய கடமை அரசுக்கு இருக்க வேண்டும் அல்லது அந்த நிறுவனங்களுக்கு இருக்க வேண்டும். ஏன்னா அதுக்கு கடமை இல்லை அப்படின்னு சொன்னாலும் நம்முடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்க்கெல்லாம் நம்ம போய் கேட்க முடியாது. சார் எலெக்ஷன் டைம்ல அப்படிதான் சார் சொன்னாங்க, செய்ய சொல்லுங்க சார், அப்படியெல்லாம் கேட்க முடியாது. இந்த சட்டத்தின்படி இந்த கடமையை இவர் செய்திருக்க வேண்டும், இவர் செய்யாததால் நான் இவ்வளவு துன்புறுகிறேன், எனவே அதை செய்வதற்கு நீங்கள் ஆணையிட வேண்டும் என்று நாம் கேட்க வேண்டும். அப்ப இந்த மூணு விஷயத்தையும் நம்ம அதில் கோர்ட்டுக்கு அதனுடைய திருப்திக்கு ஏற்றவாறு நிரூபிக்க வேண்டும். நிரூபிக்கிற பொழுதுதான் அது சம்பந்தப்பட்ட அந்த அரசையோ அரசு எந்திரத்தையோ அரசு நிறுவனங்களையோ செயல்படுவதற்காக நீதிமன்றம் அதற்கு உத்தரவிடுகிறார். உதாரணமா குடிதண்ணியே வரல பத்து நாளா, அது யாருடைய பொறுப்பு? அரசுடைய பொறுப்பு. ரோடு பஸ்ஸே வரல, திடீர்னு வந்துட்டு இருந்தது நின்று போச்சு, அப்புறம் ஆறு மாசம் பஸ்ஸே வரல. சாக்கடை ஒரு ஒரு வாரமா அள்ளவே இல்லை, மனிதர்கள் அங்கே குடியிருக்கவே முடியாது. இப்படி அரசு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கின்றன, மக்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கின்றன. அந்த கடமைகளை செய்யாமல் அரசு தவறுகிற பொழுது, அதான் சொல்லுவோம்ல, இந்த தடவை எலெக்ஷனுக்கு வந்தவங்க நீ அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தான் திரும்ப பார்க்க வருவாங்க மக்களை. அப்படி இருக்கிற பொழுது எங்க கடமைகளை நிறைவேற்றுவது? அப்படி இருந்தா மக்கள் இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் இதை செய்ய முடியும். அல்லது தன்னுடைய ஒரு வேலை பறி போயிருச்சு, அது தனக்குரிய வேலை, அப்போ வந்து அரசிடத்துல வந்து அது அதற்கான நீதி கோரி உயர் நீதிமன்றத்திலே நாம் வழக்கு தாக்கல் பண்ண முடியும். அப்போ வந்து தவறாக என்னுடைய உரிமை பறிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அதை செயலுறுத்துவதற்கு நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அரசுக்கு ஆணை பிறப்பிக்கிறது. அதுதான் வந்து செயலுறுத்தும் பேராணை. So there should be a mandate. அரசுக்கு அந்த கடமை இருக்க வேண்டும், நமக்கு அந்த உரிமை இருக்க வேண்டும். இருக்கிற பொழுதுதான் நாம் அதை கேட்க வேண்டும். அதுவும் நாம் வந்து உண்மையான மனநிலையோடு, அந்த ஜென்யூனிட்டி அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோடு கேட்கிற பொழுது கண்டிப்பாக நாம் அந்த அரசிடமிருந்து தகுதியான நீதியை பெறுவதற்குத்தான் இந்த ரிட் ஆஃப் ஷெர்ஷியரார் என்கிற செயலுறுத்தும் பேராணையை அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கிறது. அதனால் அரசுகள் தங்களுடைய கடமையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. மக்கள் விழிப்பாக இருக்கிற பொழுது அவர்களுக்கான எல்லா கடமைகளையும் சரியாக நிறைவேற்றுகிற அரசாகத்தான் அது இருக்க முடியும் என்பதற்கான மிகச்சிறந்த சான்றுதான் செயலுறுத்தும் நீதி பேராணை. இந்த நாளில் இணைந்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.